பையன் வந்தான். வந்தாலும் கூட்டின்னு வந்து காமிக்க வராரு. இங்கே இலையில பரிமாறலையும் காணோம், அங்கே சாமி காணோம். மேலே பார்க்குறாரு சாமி அப்படியே இங்கே சோமாஸ்கந்த ரூபமாக. இன்னைக்கு வந்து சோமவாரம், சோமாஸ்கந்தர் ரொம்ப சிறப்பு. சோமாஸ்கந்தரை காட்சி கொடுத்துறாரு. பையனுடைய அருமை எனக்கும் தெரியும், நானும் பையனோட தான் நிற்கிறேன்னு காமிச்ச அறுபத்தி மூணு அடியார்கள்ல சோமாஸ்கந்த ரூபமாக தரிசனம் காமிச்சது அவருக்கு மட்டும்தான். ஆக இது ஏன் நமக்கு வராது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டாம், கண்டிப்பாக வரும். வருவதற்கு நாம் செய்ய வேண்டியது கொஞ்சமாவது இருக்குல்ல. இப்போ நான் பேசுறது கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்குறீங்கல்ல, என்ன பண்ணுறது கேட்டுதான். அந்த மாதிரி நாம் இறையருளை பெறுவதற்காக கொஞ்ச நேரமாவது நாம் மெனக்கடணும். செய்யறோமா இல்லையா? ஒருத்தரை பற்றி பேசுறதுக்கு முடியலைன்னா கூட மூச்சு விடாம பேசுறாங்கல்ல, இல்லையா? யாரோ ஒருத்தர் சொல்ல ஆரம்பிச்சுட்டா அப்படி இருக்காங்கல்ல. அது போன்று கொஞ்ச நேரமாவது இந்த சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்னு சொல்றார் அல்லவா மாணிக்கவாசகர். அது மாதிரி நாம் செய்யக்கூடியவற்றை முறையாக செய்வதற்கு சாமி அனைத்துமே தரார். நான் தான் இடையில கொஞ்சம் வேதனைப்பட்டிருந்தேன்னு உங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தேன். நம்மிடத்துல தீட்சை பெறக்கூடியவர்கள்லாம் அந்த முறையை கொஞ்சம் மாற்றி மாற்றி செய்கிறாங்க. அந்த முறைகள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்க அப்படி செய்கிறாங்க, இவங்க அப்படி செய்கிறாங்கலாம் செய்கிறாங்க. தேவையே இல்லை. பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மடத்தில் வாங்கியிருக்கு. ஆகம நெறிப்படி நமக்கு என்ன சொல்லியிருக்குமோ அதை அப்படியே சொல்லியிருக்கோம். ஆக மாற்றி பண்ணி ஏன் அந்த வினையை இவங்க தேடுறாங்கன்னு எனக்கு ஒரு வருத்தமாக போச்சு. அந்த வருத்தம் உங்களோட நிற்காது, என்னையும் தான் சேரும். அது தேவையற்றதே. எதுக்கு நமக்கு நல்லது பண்ணவங்களுக்கு போய் தீயது பண்ண வேண்டாம், பேசாமல் இருக்கலாமா? அதுக்கு அனுஷ்டானமே பண்ணாமல் கூட இருந்துடலாம்னு கூட நான் சொன்னேன். என்ன சொல்லியிருக்குமோ அதை வந்து நமக்கு வந்து நம் குருநாதர் சொல்படிதான். யார் நம்மளை சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த புண்ணியம் பாம்புங்கிற ஒரு முயற்சிக்கு போயிருங்கன்னு தான் நான் பல தடவை சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த நீதியே எல்லாமே தப்பு செய்தவனை விட தப்பு செய்ய தூண்டவனுக்கு தான் தண்டனை ஜாஸ்தின்னே நமக்கு நீதியில் இருக்கா அல்லவா? அது போன்று நாம் என்ன சொல்கிறோமோ அதை வந்து நன்றாக மனதிலே வாங்கி கொண்டு அதை செயல்பட்டால் போதுமானது. வேற ஒன்றும் தனியாக நீங்கள் செய்து அதனால் வரக்கூடிய தொந்தரவுகள்லாம் நம்ம வந்து தேடிக்கவே வேண்டாம். பல பேருக்கு பல சோதனைகள் ஆகிறப்ப என்ன ஆகுது, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, போகவே வேண்டாம். உங்கள் நம்ம குழந்தைகளாக நான் ஏற்றுக்கிறேன். அன்றையிலிருந்து இன்னைக்கு வந்து நம்ம தீட்சை பெறக்கூடியவர்கள், தீட்சை பெற்றவர்கள், நமக்கு நிறைய குழந்தைங்க இருக்காங்க. நம்ம மடத்துக்கு அது ஒரு பெரிய சிறப்பு. ஆக நம்ம குழந்தைங்க வேதனைப்படுறப்போ எங்கள் வேதனையை விட நம்ம குழந்தைங்க வேதனைப்படுறது தான் எங்களுக்கு ஜாஸ்தியாக தோணுது. அது வந்து எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. ஆக இந்த வருத்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை கடமை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு உண்டு. அதுக்கு நீங்கள் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். நான் தான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம பாருங்க, ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம படம் கொடுக்குறாங்க. சாமி படம் கண்டிப்பாக இருக்கும். சாமி இடத்துலையும் குரு இடத்துலையும் பிரார்த்தனை செய்துட்டு பாருங்க, எனக்கு இப்படி குழப்பமா இது என்ன பண்ணணும்னு கேளுங்க, தானாக பதில் வரும். வந்த அடியார்கள் நிறைய இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நானே கூப்பிட்டு சில பேத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கோம், அதுவும் தெரியும். ஆக உள்ளத்தில் இருக்கக்கூடிய தன்மை சாமியும் குருவும் தான். வேற யாருக்கும் அங்கே இடம் கிடையாது. என்ன சின்ன இடம் தானே, எதை இங்கே ஒரு பெரிய இடம் இல்லையே, ரெண்டு சென்டா சும்மா சின்னது தானே. நான் குறிப்பிட்டவங்க தான் உட்கார முடியும். குறிப்பிட்டவங்க யாராலையும் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு எவனையும் நினச்சி உள்ள வச்சுட்டு அவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு குருவையும் சிவத்தையும் வச்சிருந்தா ரெண்டு பேரும் நமக்கு என்ன தேவையோ நமக்கு தேவையானதை பண்ணுவாங்க இல்லையா? லைட் எரியுதுன்னா அதில் கரண்ட் இருந்தாவோ இல்லை அந்த பேட்டரி இருந்தாவோ நல்லது. பேட்டரிக்கு பதிலாக வேறு எதையோ ஒரு துண்டை வைங்க, அது எரியும்னா எப்படி எரியும்? அந்த மாதிரி பிறவி பயனை நாம் அடைவதற்கு சாமி கொடுத்த ஒரு பெரிய பயன்தான் நமக்கு இந்த குருவுடைய வாக்கு. அது கொண்டு சாமியே இருந்து அதை செய்ய முடியும். ஆக அந்த வகையிலே இன்றைய தினத்திலிருந்து நாம் சொல்படி நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க. இன்னைக்கு தீட்சை பெறக்கூடியவர்களும் அப்படித்தான். எத்தனை இடையூறுகள் வந்தாலுமே நாம் செய்யக்கூடிய அந்த நிலைகள்லேருந்து நம்ம மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணலாமே. எதுவுமே ஒரு முயற்சி தானே. நாம் செய்வது முயற்சி, முடிவு ஆண்டவனுக்கு, அவ்வளோதான். அந்த முடிவுக்கு வந்துருங்க, வேற ஒன்றுமே நம்ம செய்ய வேண்டாம். அதுக்கு பலவாறு வரும். வரப்ப நீங்கள் வந்து உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் நம்ம அடியார்கிட்டையும் கேளுங்க, அப்படி இல்லையா நேராக என்கிட்டயும் வாங்க, நான் தெளிவுபடுத்துகிறோம். ஏன்னா மற்ற மடங்கள் மாதிரி சந்திப்பு இல்லாமலாம் கிடையாது. நீங்கள் எப்போ வந்தாலும் என்னை பார்க்கலாம், எங்கே வேணாலும் வந்து ஆசி வாங்கிக்கலாம். நம் குரு பார்வைப்பட்டாவே இப்போ உங்களுக்கு தெளிவாகும். அங்கேருந்து குழம்பி வரப்ப என்ன ஆகும்? அப்போ குழப்பமா இருந்துச்சு சாமி, உங்களை பார்த்தா தெளிவாச்சுன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த உண்மையான உள்ளவங்களுக்கு அந்த தன்மை வருது. இதை அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். கையில் சூடு வச்ச சுடுமான்னு கேட்டேன், நல்லா சூடு வச்சு தான் பார்க்கணும். இதெல்லாம் அனுபவ உண்மை. நான் ஒன்றும் சும்மா வெறும் சொல்லிட்டு இருக்கல. இங்கேயே நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கு. நான் கொஞ்சம் பேசாமல் இருந்தேன்னாவே சில பேர் சங்கடப்படுவாங்க, சாமி சாமி ஏன் பேசாமல் இருக்க? அந்த அன்பு கோபம் தான், உரிமை கோபம் தான். சும்மா எல்லாத்துக்கிட்டையும் நம்ம கோச்சிக்க முடியுமா? ரோட்டில் போகிறவங்ககிட்ட கோச்சிக்க, நீ பாட்டு கோச்சிக்கிட்டு போயிடுவோம். நம்ம குழந்தைய ஏற்றுப்போம், நீங்கள் தாயா ஏற்றுனீங்கன்னா அப்போ நான் சொல்கிற கேட்கலன்னா உங்கள் மேலே எனக்கு கோபம் வரும் தான். கோபம் வருங்கிறதுக்காக நான் திரும்பின்னு போக மாட்டேன். கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு சாமி மாதிரி தானே, யாரோடு சேருமோ அந்த பக்கம் தான் நமக்கு வரும். அவரோட சேர்ந்து சில நேரம் சொல்லிப்பாரு, என்னடா பாவம் பாவம்னு கூப்பிட்டு அவரு ஏற்றுப்பார் அல்லவா? அந்த தன்மை தான் நமக்கு வரும். நம்ம கோச்சிட்ட மாதிரி இருப்போம். அப்புறம் பார்த்தா அவரையே கூப்பிட்டு வேலையை சொல்லுவார். அப்படி சில நண்பர்கள்லாம் அங்கே இருக்காங்க. ஆக இதுக்கு என்றைக்குமே பாத்திரம் ஆகிறதுக்கு நாம் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. இன்றைய தினத்திலே ஒரு அருமையான ஒரு சோமவாரம் நல்ல நாள். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல பல இன்னல்கள் ஆனாலும் சைவம் ஆன்மீகம் வளர்ந்துட்டு தான் வருது. சென்ற வாரம் சென்ற சோமவாரத்தப்போ கும்பேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம். இப்படி சாமியுடைய கருணை இந்த ஒரு ஒவ்வொரு சோமவாரமாக அமையுது. முகூர்த்த நாள் அமையணும். சாமிக்கு எல்லா நாளும் முகூர்த்த நாள் தான். ஆனால் இன்னைக்கு எவன் கேட்குறான்னு சொன்னான், நமக்கு எது ஆகாதோ அது சுவாமிக்கு ஆகும். அஷ்டமி நம்ம ஆகாதுன்னு ஒதுக்குறோம், அஷ்டமி தான் சுவாமி சிறப்பு. என்ன சனிக்கிழமை போகவே சனிக்கிழமை தான் கோயிலுக்கே போகிறான். அப்படி இருக்கக்கூடிய தன்மை நம்ம நேரம் பார்க்குறோம். குடும்ப சிவாச்சாரியருக்கு சனிக்கிழமையெல்லாம் அப்படி கூட்டமாக இருக்கும். அவரையெல்லாம் பார்க்க முடியாது.
இந்த மாதிரி இப்படி நமக்காக தான் சுவாமிக்கு, சாமி நிர்மல மூர்த்தி, அவருக்காக எதுவுமே கிடையாது. மனசார சாமி கிட்ட கொடுத்தோம்னா அதை ஏற்றுப்பார். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்குண்டான சாமி கிட்ட கொடுத்தாச்சு. ஆக இந்த ஆன்ம பக்குவம் தான் நமக்கு வந்து சைவத்தினுடைய மிகப்பெரிய மிகப்பெரிய பொக்கிஷம். அதுதான் பெரிய எத்தனை பெரிய பூட்டாக இருந்தாலும் திறக்கக்கூடிய சாவி. பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி சின்னதாக தான் இருக்கும். அது போன்று நம் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து இன்னல்களையும் களையக்கூடிய ஒரே சாவி எது? குருவுடைய வாக்கு, அந்த உபதேச மந்திரம் தான். அதை வந்து நம் ரொம்பவுமே ரொம்பவுமே கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம அனுஷ்டானங்கள்லாம் ரொம்பவுமே குறைச்சி கொடுத்துருக்கோம். அந்த தன்மையோடு எது முக்கியமோ அதை அது வரிசைப்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆக அதை வந்து முறையாக செய்து உபதேச மந்திரத்தை விடாமல் செஞ்சு இன்னொருத்தர்கிட்ட கலந்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா எதுக்காக சொல்லி வச்சாங்கன்னு அந்த காலத்துல எல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு கேள்வி கேட்கறவங்க நிறைய ஆயிட்டாங்க. பக்குவம் இல்லாததான் காரணம். ஆக எதுக்காக ஒருத்தர் சொல்லக்கூடிய மந்திரத்தை இன்னொருத்தர் சொல்லக்கூடாதுன்னா என்ன, அங்கே பக்குவம் தான். அங்கே இங்கே வந்து நீங்கள் எத்தனை ருத்ராட்சம் போட்டுருக்கீங்க, எவ்வளோ பெரிய விபூதி இருக்கீங்க, எவ்வளோ வந்து நமஸ்காரம் பண்ணுறீங்கிறதெல்லாம் இங்கே குருவுக்கு தெரியாது. அங்கே இவன் மனசு எந்த அளவுக்கு பக்குவமாக இருக்குது, சாமி எந்த அளவுக்கு நினைக்கிறான், குருவையும் சாமியும் எப்படி பார்க்குறாங்கிற அளவுக்கு தான் அங்கே உபதேச மந்திரம் ஆடும். ஆக அங்கே வந்து உங்களுக்கு தகுந்த மந்திரங்கள் அங்கே வரும். இன்னொருத்தருக்கு அந்த பக்குவம் இல்லாத மந்திரங்கள் அங்கே வரலாம். ஆக உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு ஸ்டேஜ் இருக்குல்லவா, தரம் பிரிக்கிறாங்கல்ல, இது மாதிரி தானே ஆன்ம தரம் ரொம்ப முக்கியம் அல்லவா. ஆக அதுக்கு தகுந்தா போல அங்கே உபதேசம் வரும். உங்களுக்கு நல்லதாக வந்து அங்கே உள்ளவங்களுக்குள்ள கலந்துட்டீங்கன்னா இன்னும் பின்னாடி தான் போகணும். பத்து படி மெதுவாக ஏறி வந்துட்டீங்க, அவரை லாஸ்ட் படியில் நிற்கிறான், அவரை கூட்டின்னு வரேன்னு போயிட்டு அவரே ஏறின்னு வந்துடுவார், நீங்கள் கீழே நிற்கணும். எது இதில் போட்டியோ இதெல்லாம் போட்டி இருக்கும். ஏன்னா உள்ளம் சாமிகிட்ட போய் சேரணும். அதுதான் வந்து அந்த பக்கம். அதுதான் நமது முன்னோர்கள்லாம் சொல்லி வைத்தார்கள். ஆக முடிஞ்ச வரைக்கும் அந்த மந்திரங்கள்ல உங்களுக்கு அவ்வளோ வித்தியாசங்கள் வராது. ஏன்னா எல்லாரும் அதை அடையணுங்கிறதா ஞானசம்பந்த சுவாமி கல்யாணத்தில் எல்லாருக்குமே ஜோதியில கலக்க சொல்லி கடைசியாக போனார் அவர். ஏன்னா அவர் போனால் ஜோதி மறைஞ்சிடும், அதனால நிறைவாக போனார். இந்த மாதிரி எல்லாருமே அந்த பக்குவத்தை அடையணும் தான் நம்ம சொல்லித் தருவோம். ஆனால் குழந்தைங்க எந்த அளவு சாப்பிடுவாங்கன்னு அம்மாவுக்கு தான் தெரியும் இல்லையா? எனக்கு நீங்களாம் நாலு உருண்டை சாப்பிடணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் உங்கள் தேவைக்கு ஏற்ப எப்படி நீங்கள் சாப்பிட முடியுமோ அதையும் அங்கே இங்கேயும் கொண்டு போய் காமிச்சு தான் கொடுப்பாங்க. ஒரு அம்மா ஒரு குழந்தை எவ்வளோ சாப்பிடணும்னா அது அங்கே போக சொல்லும், இங்கே போக சொல்லும், இங்கே போக சொல்லும், எல்லாத்தையும் போய் நீ வேறு விதைக்கிறேன்னு சொல்லுவானே, முகத்தில் சொல்லான்னு சொல்லுவேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன், எடுத்த எடுப்பில் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் இந்த அம்மாவுக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தான் உங்களுக்கு அந்த தெளிவு கொடுக்கணும். ஆனால் தான் நம்ம தீட்சையிலேயே இத்தனை வழி வச்சாங்களே, ஏழு தீட்சை எதுக்கு வச்சாங்க? ஒரே தீட்சையில் கொடுத்துட்டு போகலாமே. வேலை முடியும்னு பண்ணக்கூடியது என்றைக்குமே சைவம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு படியாக ஒரு ஒரு படியாக அந்தந்த குழந்தைங்களுக்கு ஏற்றவாறு கொடுத்து அதை வந்து தெளிவுபடுத்துவதனுடைய நோக்கம்தான் நமது இந்த தீட்சையினுடைய நோக்கம். ஆனால் தான் உபதேசம்னு பேர். உபதேசம்னா என்ன? உபன்னா அருகே, தேசம்னா அருகாமைன்னு பேர். அந்த இறைவனத்திலே கூட்டின்னு போய் கொண்டு போய் விடுறாரு குரு. என்ன அந்த எப்படி அந்த கன்னிகாதானம்னு அதுதான் தானத்துல சிறந்த கன்னிகாதானத்தையும் சொல்லுவாங்க. அந்த பொண்ணை பிடிச்சி மாப்பிள்ளை கையில் கொடுக்காங்கல்ல, அதே வேலை தான் குரு இங்கே செய்கிறாரு. பாருங்க, மாணவன் வந்துட்டான், நல்லா படிக்கக்கூடியவன், கொஞ்சம் எப்படியோ பார்த்து கரெக்ட் பண்ணிக்கங்க சாமி, நானும் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி சாமி இடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மை அதான் உபதேசத்துக்கு அவ்வளோ சிறப்பு. ஆக இதை எல்லாரும் உணர்ந்து அதை செய்தோமே ஆனால் அந்த பலன் நமக்கு வந்து சேரும். அதை அனைவரும் அடைய வேண்டும். அதற்கு அந்த பெருமானை தொட்டு தீண்டி பூஜை செய்து அந்த சொல்றாங்க அல்லவா, ஆன்மார்த்தம் பரார்த்தம்னு, இதை வந்து முழுமையாக பாரம்பரியமாக செய்கிற இடத்துல இந்த தீட்சையை வாங்குறப்போ அது ஒரு பலன் அடையும். அது நமக்கு உங்களுக்கெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் நம்மிடத்தின் மூலமாக கேட்குறீங்க. ஆக இந்த தீட்சை பெறக்கூடியவர்கள்லாம் அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய இகபர தொந்தரவுகள்லாம் நிவர்த்தியாகி இகபர நலன்கள்லாம் கிடைக்க வேண்டும். அதுக்கு சைவத்தை சார்ந்தா போதும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் போய் கும்பிடணும்னு இல்லை. சைவ சாமி வந்துட்டாருன்னா அங்கே எல்லாருமே வந்துடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. கிரியை வேற, ஞானம் வேற. கிரியை ஞானத்தையும் ஒன்று சேர்த்துவது தான் தீட்சையினுடைய நோக்கம். அங்கே பூஜையில் வந்து சூரிய பூஜை கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சாமி சூரிய ரூபத்தில் இருக்காருன்னு பேர், அதனால சூரிய பூஜை உண்டு. விக்னங்கள் நிவர்த்திக்காக விநாயகர் உண்டு. சாமி மூணு பேர் தான் இருக்கு. கடைசியாக சண்டேஸ்வரர் பலன் தருபவர். நல்லா புரிஞ்சுங்க. இதில் வந்து நம்ம என்ன அம்பாள் வச்சுக்கணும், சுப்பிரமணியன், சாஸ்தா, மாடசாமி எல்லாத்தையும் வச்சு அங்கே வைக்கிறோங்கிறது எல்லாமே அவருக்குள்ள அடக்கம். புரிஞ்சுதா? நல்லா புரிஞ்சுங்க. சாப்பாடுன்னா ஃபுல் மீல்ஸ்ன்னா அத்தனையும் வந்துடணும். ஒன்று கொடுக்கலன்னா அவங்ககிட்ட ரகலம் பண்ணலாம், எங்கே அப்பளத்தை காணோம், அப்பளம் வெத்தலை மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே சகலமும் மீல்ஸ்ன்னா ஃபுல் மீல்ஸ்ன்னா அத்தனையும் அடக்கம். அந்த மாதிரி சாமி அங்கே வந்துட்டாருன்னா அதில் சாமிக்கு தான் அபிஷேகம். நம்ம எத்தனை சாமி வேணாலும் நமக்கு தெய்வங்கள் அதில் வைக்கலாம். ஆனால் சாமி மட்டும் பூஜை பண்ணதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பல பேர் பார்த்துருக்கேன் நான். இப்போ அது தீட்சை வாங்குறப்பவே சாமி கொண்டு வந்து உபதேசம் அந்த உபதேசம் வாங்குறப்பவே பார்த்தீங்கன்னா சாமி தவிர எல்லாம் இருக்கும். சாமி சின்னதாக இருப்பார். அது ரொம்ப சங்கடமாக இருக்கும். சாமி அங்கே இருந்தால் போதும், அத்தனையும் அவருக்குள்ள அடக்கம். நமக்கு ஒரு விருப்பம் தான், எத்தனை வேணால் வைக்கலான்னு. ஆனால் சிவபூஜைன்னு வந்துடுதுன்னா அங்கே அவர் தான் பிரதானம். அதனால தான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு கும்பாபிஷேகங்களையும் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த மற்ற ஏனைய இந்த அஷ்டவித்யேஸ்வரர் சொல்லக்கூடிய ஏனைய தெய்வங்களை எல்லாம் வர வச்சுட்டு சாமி கடைசியாக வரணும். தலைவன் கடைசியாக தான் வரணும். அவர் வந்து முன்னாடி உட்காந்துட்டு ஒரு தொண்டரை கொண்டு வந்தால் எப்படி பிராக்டிக்கலாகவும் சிந்தனை பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் தான் வந்து நம்ம சைவமும் ஆகமும் சொல்லக்கூடியது. கிரியையில் போயிட்டோம்னா முழுக்க கிரியையிலேயே போயிடும், நம்ம ஞானத்துக்கு வர முடியாது. அந்த அதுபடியே நிலை இருக்க வேண்டியதுதான். இதுதான் குரு தெளிவுபடுத்த முடியும். ஏன்னா மற்றவங்களாம் சொல்ல முடியாது. பொதுவாக சொல்கிறவங்களாம் நீங்கள் தான் சொல்கிறாங்க அறுபத்தி மூணு நாயன்மார் கதைங்கிறான். அப்போ அவனே படிக்கலன்னு அர்த்தம். கதை வேற, வரலாறு வேற. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், சரித்திரம் வேற. கதை அவனாக சேர்த்துக்கலாம். சாமி பேசியிருந்தாரு, நானும் அவர் கூட சேர்ந்து பேசினேன்னு இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா அது கதை.
சாமி பேசியிருந்தாரு, நான் அதை கேட்டுருந்தீங்கன்னா அது வரலாறு. வித்தியாசம் புரியுதா? என்னோட யார் பேசிட்டு இருக்கா? எனதுரை தனதுரை யாருன்னு சாமி சொல்ற நான் சொல்லிட்டு இருக்கேன். புரியுதா? ஆக நம்ம என்ன சொல்றோமோ அதை செய்யுங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சாமி நினைங்க, சாமி கண்டிப்பா நிவர்த்தி செய்து தருவாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் சொல்லி பண்ணார்னா அதுதான் சொன்னாரு, ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு அவர் பார்த்து உத்தரவு போட்டாங்கன்னா மற்றவங்க கேட்டாகணும்.
அவை நல்ல அடியார் அவர்க்கு மிக.
நீங்க போய் சாமிகிட்ட போய் எனக்கு இதை பண்ணாதேன்னு சொன்னா போட நீ பாட்டு போயிட்டு ஆ மேல இருந்து உத்தரவு போட்டு சொன்னா கேட்பா, நீ சொல்ல கேட்பேன்னு தானே கேட்பாங்க இல்லையா? இப்ப நீங்க வந்து ஒரு மாணவர்கள் இருக்காங்க, நீங்க கூப்பிட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பா யோசனை பண்ணிட்டு தான் நிற்பாங்க. ஏப்பா நீ போப்பான்னா நான் சொன்னா போயிடுவோம். இந்த வித்தியாசம் புரியுதா? அந்த மாதிரி நம்ம சொல்றவர்கிட்ட போயிடலாம். நீங்க அவங்ககிட்ட போய் பத்து ஒரு மணி நேரம் பேசுறதுக்கும் எங்கிட்ட வந்து ஒரு நிமிஷம் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. புரியுதா? அந்த மாதிரி நீங்க மற்றவங்ககிட்ட போய் ரொம்ப நேரம் நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தா சில பேர் பாருங்க, இந்த போடுற பதிவுங்கிறது நவகிரகத்திட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களே ஆகான்னு சொல்ல முடியல, அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ இன்னைக்கெல்லாம் வந்து ஒன்றும் ரொம்ப சக்கரத்துக்குரியது என்ன. ஆக அந்த குரு உபதேசத்தை அப்பப்போ இந்த மாதிரி குரு எங்கே பேசுகிறாங்களோ அதெல்லாம் கேட்டு தெளிவு பெறுவதற்கு இதை வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாக மீண்டும் கேட்டுக்கொண்டு, ஒரு நல்ல அருமையானதொரு விழா, இதில் பங்கு கொண்டுள்ள அன்பர்கள், இதற்கு ஏற்பாடு செய்த அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய திருவருளும் குருவருளும் துணை நிற்க வேண்டும். அடுத்த உபதேசம் பெறக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் முன்னமே சொன்னது போல அந்த உபதேச மந்திரத்தை ஒரு அஞ்சு முறை சொல்லுவோம். அது மனதார கேட்டு வடக்கு பாகத்தில் அமர்ந்து அவர்களால் முடிந்த அளவுக்கு அது அந்த மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் அனுஷ்டானத்தை முறையாக செய்யுங்க. என்ன சொல்லுமோ அதை செய்யுங்க, தவிர்த்து விடவே வேண்டாம். உங்களுக்கு மனக்குழப்பமாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட கொஞ்சம் விபூதி இட்டு அந்த ஜபத்தை செய்து பாருங்க, அதனுடைய பலன் கண்டிப்பாக உண்டு. அந்தந்த நேர காலகட்டங்களில் செய்யணுங்கிறது கிரியை. ஆனால் நமக்கு வந்து எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் அப்படிங்கிறான்ல, அந்த மாதிரி எப்போவுமே குழப்பமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மந்திரம் உங்களுக்கு துணை நிற்கும். ஆக அந்த மந்திரத்தை சொல்லலாம். திருநீர் பூசிக்கணும். பூசினா அந்த மந்திரத்தை ஒரு மனசார சொல்லணும். மந்திரங்கிறது என்ன தெரியுமா? மானசீகமாக சொல்கிறது தான். இப்போ நான் பேசுறது பேசுவது, ஆனால் மந்திரம் சொல்வது அந்த வாய் அசைக்காம தான் சொல்லணும். சில பேர் வந்து அதெல்லாம் தான் சொல்லிட்டேன், அப்படி சொன்னா தான் இன்னொருத்தருக்கு தெரியணுங்கிற அது அவனுக்கு தெரிஞ்சா போதும், பரம்பொருளுக்கு தெரிஞ்சா போதும். நாம் மந்திரம் சொல்கிறோமா இல்லை தூங்குறோமா இல்லை வேற எதையா நினைச்சிட்டு இருக்கோமாங்கிறது அவர் சொன்னால் போதும், அவருக்கு தெளிவானா போதும். ஆக மந்திரங்கள் ஜபம் செய்யக்கூடியவர்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆன்மார்த்தமாக வாய் அசைவு இல்லாமல் சொல்லணுங்கிறது அது ஒரு கணக்கே உண்டு. அப்படி செய்யறப்ப ரெட்டிப்பு பலன் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஐம்பது பண்ணீங்கன்னா உங்களுக்கு நூறா வந்துடும்.
என்ன பண்ணுறது, நானே குறைச்சி தரேன். அப்போ சாமியே ஐம்பது பக்கம் சொல்லிட்டான்னு கணக்கு எழுதிக்க வேண்டியதுதான். என்ன பண்ணுறது, அதாவது பண்ணுங்க, பண்ணாமல் விட வேண்டாங்கிறதா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லணும். ஆக பெருமானுடைய அனுகிரகம் குருவருள் மூலமாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்க நமது நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டுமாக நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உபதேசம் பெறக்கூடியவர்கள் அமைதியாக உபதேசம் வாங்கிட்டு அடுத்தபடியாக எல்லாருக்குமே தனியாக பிரசாதம் தருவோம். எல்லோரும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.